இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா தபால் தந்தி நகர், மதுரைக்கு பக்கத்தில் இருக்குது. சென்ட் மைக்கேல் ஸ்கூல் பக்கத்தில் வரும் இந்த வீடு. 2 bedroom, hall, kitchen, bike parking, car பார்க்கிங்கோடு வந்துடும். ஃபஸ்ட் ஃப்ளோர் வீடு. 2 பெட்ரூமே மாஸ்டர் பெட்ரூம் தான். ஹால் பெரிய ஹால், ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் இருக்குது. வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல். வாடகை வந்து 13,000 ரூபா. அட்வான்ஸ் வந்து 1 லட்சம். வீடை சுற்றி நல்லா இடம் இருக்குது. காற்றோட்டமான வீடு தான். அதே மாதிரி இந்த வீட்டு பக்கத்தில் 14,000 ரூபாய்க்கு ஒரு வீடு இருக்குது. அது வந்து கீ வீடு. அதுவும் double bedroom, hall, kitchen, car பார்க்கிங்கோடு வந்துடும். அதுக்கு அட்வான்ஸ் வந்து 50,000 ரூபா. அது வாசல் வந்து தெற்கு பார்த்த வாசல். இந்த வீட்டு பக்கத்துலேயே இன்னொரு தனி வீடு இருக்குது. அது வாடகை வந்து 10,000 ரூபா. அட்வான்ஸ் வந்து 50,000 ரூபா. வாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசல். அதுவும் டபுள் பெட்ரூம் தான். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். பெட்ரோல் சார்ஜ் வந்து 100 ரூபா வாங்குவோம். கமிஷன் வந்து 15 நாள் வாடகை.